அழைப்பான் ஐன முத்தஹாபு நபி ஜலாலி என் கண்ணியத்திற்காக நேசம் கொண்டவர்கள் எங்கே அல் யௌம உதில்லுஹும் ஃபி ழில்லி யௌம லா ழில்ல இல்லா ழில்லி இந்த நாளில் நிழலை அளிப்பேன் அந்த நிழலை தவிர அவர்களுக்கு வேறு நிழல் கிடையாது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் அல்லாஹ் கூறுவதாக வஜபத் முஹப்பதி லி முத்தஹாபீன ஃபீ என் நேசம் கடமையாகிறது எனக்காக நேசிப்பவர்களுக்காக என் நேசம் கடமையாகிறது எனக்காக அமர்வு அமர்வர்களுக்காக உட்கார்ந்திருப்பவர்களுக்காக என் நேசம் கடமையாகிறது எனக்காக சந்திப்பவர்களுக்காக என் தாயை நேசிக்கிறேன் ஏன் அல்லாவிற்காக அந்த நேசம் குறையாது அல்லாவிற்காக ஒருவர் மீது நேசம் வைத்தால் ஒருபோதும் அந்த நேசம் குறையாது உலக தேவைகளுக்காக வைத்தால் தேவை முடிந்ததற்கு பிறகு அவன் விலகி விடுவான் அல்லாவிற்காக நேசித்தவர்கள் மவுத்து வரை அவர்களுடைய நேசம் பிரியாது தற்காலிக பிரிவு ஏற்படும் மறுமையில் அல்ல அவர்களை ஒன்று சேர்ப்பான் அரிசி நிழலிலேயே அசோல் ஸல்லல்லாஹு அலைஹி செல்ல சொன்னார்கள் ஒரு அடியான் ஒரு தொலைவிலே பயணம் மேற்கொண்டான் அவன் செல்லக்கூடிய வழியில் அல்லாஹ் ஒரு மலக்கை இறக்கிறான் அவரிடத்திலே கேட்குமாறு அல்லாஹ் கேட்டான் ஐ ந துரிது எங்கே போகிறாய் என்று அவர் சொன்னார் உரிது அஹன் ஒருவர் இந்த ஊரிலே அல்லாவிற்காக நேசம் கொண்டவர் வாழ்கிறார் நான் அவரை அல்லாவிற்காக நேசிக்கிறேன் அவரை நான் சந்திக்க செல்கிறேன் என்று சொன்னார் அந்த மலக்கு கேட்டார் உனக்கு வேறு ஏதாவது தேவை அந்த சகோதரிடத்தில் உண்டா என்று அவர் சொன்னார் வல்லா என்னிடத்தில் எதுவும் தேவை கிடையாது ஒரே ஒரு தேவைதான் வலா கின்னியூ ஹை புஹூஃபில்லாஹ் அவரை அல்லாவிற்காக நேசிக்கிறேன் அதனால் அவரை சந்திக்க செல்கிறேன் அல்லாஹ் அவருக்குக் கூறினான் இன்னி ரசூலுல்லாஹ் இலைக் அந்நல்லாஹ்யூ ஹை புக் கமா ஹெ நான் அல்லாவின் புறத்திலிருந்து அனுப்பப்பட்ட தூதர் உனக்கு ரசூல் நான் உனக்கு அல்லா ஒரு செய்தியை கூறினான் எப்படி நீ அவரை நேசித்தாயோ அது போன்று அல்லாஹும் அல்லாஹர் திரும்ப சொல்கிறேன் அந்த மனக்கு சொன்னார் எப்படி அல்லாவிற்காக அவரை நேசிக்கிறாயோ அது போன்று அல்லாஹும் உன்னை நேசிக்கிறார் ரசூல் சொன்னார்கள் அல்லாவிற்காக ஒரு அடியாடை நேசித்தால் அவரிடத்திலே அறிவித்து விடுங்கள் அல்லாவிற்காக உங்களை நேசிக்கிறேன் என்று நானும் சொல்கிறேன் சமூகத்தில் வாழக்கூடிய எல்லோர்களையும் இருக்கக்கூடிய எல்லோர்களையும் நேசிக்கிறேன் அல்லாஹ் இந்த நேசத்தை அங்கீகரித்து நாளை மறுமையில் அல்லாஹ் ஹரிஷி எம்மை ஒன்று சேர்ப்பானாக உங்கள் சகோதரர்களுக்கு இன்று இப்போது பரிமாறுங்கள் இன் நீ ஹெக் புக் நேசித்தால் அல்லாவிற்காக உன்னை நேசிக்கிறேன் என்று அல்லாஹிற்காக உன்னை நேசிக்கிறேன் என்று மனைவியிடத்திலே பிள்ளைகளிடத்திலே பெற்றோர்களிடத்திலே உறவினர்களிடத்திலே நண்பர்களிடத்திலே அறிமுகம் இல்லாத அறிமுகம் உள்ள முமீன்களான எல்லோர்களிடத்திலும் அன்பை பரிமாறுங்கள் அந்த அன்பு அல்லாவிற்காக அமைந்தால் அல்லாஹ் உங்களை நேசிப்பான் அல்லாஹுடைய நேசர்கள் அவர்களுடைய வாழ்க்கை அல்லாஹ் நேசித்தவர்களுடைய வாழ்க்கை இந்த உலக வாழ்வு முழுவதும் அல்லாஹவால் அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள் அவர்களுக்கு நோவினை செய்தவர்களுக்கு எதிராக அல்லாஹ் போரை அறிவிப்பான் அல்லாஹு வலியுள்ள தீன அமனு யுரிஜு மினதுலும திகில நூல் அல்லாஹ் கொண்டவர்களுக்கு பொறுப்பாளன் நண்பன் அவன் இருளிலிருந்து அவர்களை வெளிச்சத்திற்கு வெளியேற்றுவான் எல்லா இருள்களிலிருந்தும் அவர்களை எல்லாம் பாதுகாப்பான் ஒருபோதும் அவர்கள் பாவத்தை செய்து விடாமல் அல்லா அவர்களை பாதுகாத்துக் கொண்டு வருவான் ஏன் அந்த நேசன் தான் நேசிக்கக்கூடிய இன்னொரு நேசனை தான் வெறுக்கக்கூடிய நிலையில் பார்க்க பார்ப்பதை விரும்ப மாட்டான் அவர்களை எல்லா பாதுகாப்பான் உலக வாழ்வு முழுவதும் அந்த நேசத்தாலே அவர்கள் நிம்மதி அடைவார்கள் அல்லாஹ் அவர்களை தான் சொல்கிறான் அலா அல்லாஹ் لا خوف عليهم ولا هم يحزنون الذين امنوا وكانوا يتقون لهم البشرى في الحياه الدنيا وفي الاخره لا تبديل لكلمات الله எந்த கவலையும் இல்லை அவல்லாவை ஈமான் கொண்டிருப்பார்கள் அல்லாஹை பயந்தே வாழ்வார்கள் அவர்களுக்கு இந்த உலகத்திலும் மறுமையிலும் நற்செய்திகள் உண்டு அல்லாஹுடைய வார்த்தையை மாற்ற முடியாது அதுதான் மகத்துவமிக்க வெற்றி வெற்றியடைந்தவர்கள் அவர்கள் அல்லாஹுடைய இறைநேசர்களுக்கு அல்லாஹ் உலக வாழ்விலும் பாதுகாப்பை அளிப்பான் அவனுடைய பாதுகாப்பு இன்னும் அவனுடைய அன்பால் அதிகமாகும் மௌத்துடைய நேரத்தில் அல்லாஹுடைய இறைநேசன் வாழும்போது அல்லாஹ் பாதுகாக்கிறான் என்றால் அவனுடைய மரண நேரத்தில் ஒரு மனிதனுடைய முடிவு எப்படி அமையும் அல்லாஹ் அறிந்தவன் எந்த நிலையில் எந்த நேரத்தில் மூத்தாவேன் அல்லாஹ் அறிந்தவன் என் முடிவை நான் முடிவெடுக்க முடியாது என் முடிவை என் செயல்பாடுகள் கூட முடிவெடுக்கும் ஆனால் ஒரு இறை நேசனின் முடிவை அல்லாஹ் முடிவெடுப்பான் அல்லாஹ் நேசிப்பவர்களின் முடிவை அல்லாஹ் முடிவெடுப்பான் ஒரு அடியானுக்கு அல்லா நலவை நாடினால் அவர்களை செயல்களை செய்ய வைப்பான் என்ன செயலை அல்லாஹ் செய்ய வைப்பான் யாரசு அல்லாஹ் யுவ ஃபிகுஹூலி அமலின் சுவாலெஹேன் கப் லல் மவுத் மரணத்திற்கு முன்னதாக நல்ல செயல்களை செய்து அந்த நிலையில் அவர்களுடைய உயிர் பிரிவதற்கு அல்லாஹ் செய்வான் மரண நேரத்தில் அவனுடைய நிலைமை சுஜூதில் குரானை ஓதுவதில் எஹ்ராமில் ஏன் இந்த நிலையில் இந்த நேசனின் உயிரை கைப்பற்றி அதே நிலையில் மஹரில் அவனை சந்திப்பதை அல்லாஹ் விரும்புகிறான் நேரத்தில் அவன் ஒரு மனிதன் உலகத்தில் இருந்த அல்லாஹுடைய நேசன் பிரியும் போது அவனை அல்ல அழைக்கக்கூடிய முறை அல்லாஹுடைய நினைவால் அல்லாஹுடைய அன்பால் அமைதி கண்ட ஆத்துமாவே அல்லாஹ் இந்த அழைப்பை எங்களுடைய மரண நேரத்தில் எங்களுடைய காதுகள் செவிமடுப்பதற்கு அருள் செய்ய இந்த இந்த அழைப்பை செவிமெடுக்காத துர்பாக்கிய சாலிகளாக எங்களை ஆக்கி விடாதேயா அல்லருன் மீது பொருந்திக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் திரும்பி வா ஆச்சுமாவே அடியார்களோடு கொள் சொர்க்கத்திலே கொள் இன் الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكه الا تخافوا அல்லூபு அல்லாகவை ரப்பாக ஏற்று உறுதி கொண்டவர்களுக்கு அந்த நேரத்திலே மலக்குகள் இறங்கி சொல்லுவார்கள் ஏன் பயப்படுகிறாய் பயப்படாதே கவலை கொள்ளாதே யாரை பார்க்கப் போகிறாய் விரும்புவாரோப் அவரை சந்திப்பதையும் அல்லாஹ் விரும்புவான் அழைப்பை ஏற்றவுடன் அந்த உயிர் அந்த மலக்குடைய கையிற்கு விரண்டோடும் ஏன் ரப்பை பார்ப்பதற்காக بلال سريتار مر غدا القى اللحبة محمد وصحبه النسر على محمد يوم طول رجل يوم الله اكبر قبر يثبت الله الذين امنوا بالقول الثابت في الحياه الدنيا وفي الاخره من ربك ربي الله وماذا دينك دين الاسلام இந்த மனிதர் யார் محمد رسول الله صلى الله عليه وسلم புதுமகன் உறங்குவது போல் உறங்கு வறுமை வரை மறுமையில் விசாரணையில் அரிசி நிழல் வெளிச்சம் சூழ நபிமார்களோடு முக்மின்களோடு கண்ணியமான நிலையில் பாதுகாப்பான நிலையில் அல்லாஹ் தக்குவா உடையவர்களை நேசிக்கிறான் அவர்களின் நாளை மறுமையின் நிலை முத்தி மின் இன் முத்தக்கீன்கள் நாளை நிம்மதியான நிலையில் அருமையில் இருப்பார்கள் உலகம் விரண்டோடும் தந்தை தாயை விட்டு தாய் தந்தையை விட்டு எல்லோரும் தங்களுடைய நிலைமைகளை நினைத்து பயந்து திடுக்கிட்டுக் கொண்டிருக்கும் போது அவனுடைய நேசர்களை எல்லாம் பாதுகாப்பான் விசாரணை அழைப்பான் திரைக்குள் செய்தாயா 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 ஆம் செய்தேன் அழிந்து விட்டேன் என்று அந்த அடியா நினைக்கும் போது ஓ கவலைப்படாதே இன்னி சதர்த்துக அலை கஃபித்துன்யா அஃபீர்ஹால கல்யோ உலகத்திலே மறைத்தேன் இப்போது மன்னிக்கிறேன் செல் என்றாலை அனுப்பி விடுவான் சொர்க்கம் உயர்வான சொர்க்கம் அதில் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அல் வதூது கொடுக்கக்கூடிய அன்பளிப்பு ஹல் ஹல் தும் நீங்கள் திருப்தி கொண்டீர்களா சொர்க்கவாதிகள் சொல்லுவார்கள் யால்லா எப்படி திருப்தி கொள்ளாமல் இருக்க முடியும் படைப்புகளில் யாருக்கும் கொடுக்காததை அல்லவா நீ கொடுத்திருக்கிறாய் இதைவிட சிறந்த ஒன்றை கொடுக்கவா அடியார்கள் சொல்லுவார்கள் யா அதைவிட சிறந்த ஒன்று எது என்னவாக இருக்க முடியும் அல்லாஹ் சொல்லுவான் உஹை உஹைல்ல அலைக்கும் ருதுவானே என் பொருத்தத்தை உங்களுக்கு நான் ஹராலாக்குகிறேன் இதற்கு மேல் உங்கள் மேல் நான் கோபப்பட மாட்டேன் சுயூது செய்தான் இந்த வார்த்தையை கேட்பதற்கு உலக வாழ்க்கையில் வாழ்ந்தான் இந்த வார்த்தையை கேட்பதற்கு பூரித்து விடும் வாழ்க்கையின் நோக்கம் நிறைவேறும் அல்லா துரிதூது இன்னும் அதிகரிப்பை தரவா எங்களை எங்களுடைய முகங்களை வெண்மையாக்கவில்லையா சொர்க்கத்தில் நுழைவிக்கவில்லையா நரகத்தில் இருந்து பாதுகாக்கவில்லையா இதைவிட சிறந்தா சிறந்த ஒன்றா அல்லாஹுடைய இறைநேசர்களுக்கு அல்லாஹ் கொடுக்க கொடுக்கக்கூடிய மிக பெரிய ஒட்டுமொத்த உலகத்தை கொடுத்தாலும் அல்லாஹ் படைத்த சொர்க்கங்கள் அனைத்தையும் கொடுத்து விட்டாலும் பெண்கள் அனைத்தையும் கொடுத்தாலும் சொர்க்கத்தின் மதுகாறுகள் சொர்க்கத்தின் தேனார்கள் பாலாறுகள் என எல்லா அருக்கொடையும் அனுபவிக்க அவனுடைய கரத்தில் கொடுத்தாலும் அல்லாஹ் கொடுக்கின்ற இந்த ஒன்றின் அருக்கொடைக்கு ஈடாகாது என்ன்கொடை தன் திரையை அல்ல அகற்றுவான் அல்லாஹுவை நேசித்தவர்கள் நாளை மறுமையில் அல்லாஹுவை பார்ப்பார்கள் யா அல்லாஹ் அந்த நாளை மறுமையில் காண்பதற்கு எங்களுக்கு அருள் செய் ஈமான் േത്തിൻ വെളിപ്പാട് അതോടിയ ഉമയ മറുപടി പാർക്കും പോരാ മുഖങ്ങൾ അല്ലാഹുവ அல்லா அந்த கூட்டத்திலையே மயாக்குவானாக அல் மருமா அமன் ஒரு மனிதர் வந்து கேட்கிறார் யார் ரசூல் அல்லாஹ் மறுமை எப்போது வரும் ரசூல் அல்லா கேட்டார்கள் அதற்காக என்ன தயாரித்து வைத்திருக்கிறாய் யார் ரசூலல்லா என்னிடத்திலே பெரிய செயல்பாடுகள் எதுவும் இல்லை ஆனால் அல்லாஹுவையும் ரசூலையும் நேசிக்கிறேன் ரசூல் சொன்னார்கள் அல் மரு உமா அம் அ ஒரு அடியான் யாரை நேசிக்கிறானோ அவர்களோடு நாளை மறுமையில் இருப்பான் அல்லாஹுவை நேசித்தால் அல்லாஹுவோடு அல்லாஹுடைய தூதரோடு முக்மின்களோடு நல்லவர்களோடு அல்லாஹ் நேசிப்ப நேசிக்கக்கூடிய மனிதர்களோடு நாளை வறுமையில் இருப்பார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்திலே அதிகம் கேட்ட துஆக்களில் ஒன்று அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்க ஹுப்பக் யா அல்லாஹ் உன் நேசத்தை நான் கேட்கிறேன் வஹுப்ப மன் யுஹிப்புக் உன்னை நேசிப்பவர்களுடைய நேசத்தையும் நான் கேட்கிறேன் நேசத்திற்கு கூடிய அமல்களை நான் கேட்கிறேன் நேசம் உன்னை நேசிப்பவர்களின் நேசம் உன்னை நெருங்குவதற்குரிய அமல் அந்த நேசத்தை அடைவதற்குரிய அமல் இதை அல்லாஹ் எனக்கு கொடு என்று கேட்பார்கள் அல்லாஹு அல் வதூத் அல்லாஹ் நேசமுடையவன் அந்த அந்த நேசத்தின் வெளிப்பாடை அல்லா அல்லாஹ் ரஹீம் அல்லாஹ் அல் இன்னும் ஏராளமான தன்மைகளில் அல்லாஹ் வெளிப்படுத்துவான் எதையும் எதிர்பார்க்காமல் அல்லாஹு அல் கனி அந்த நேசத்திற்கு எதிர்பார்ப்பு கிடையாது அது தூய்மையானது சுத்தமானது அந்த சுத்தம் அவனை போன்றியதுவும் கிடையாது அந்த நேசத்தை ஒப்பிட முடியாது ஒப்பிட முடியாது அல்லாஹ் என்னை நேசிக்கிறான் அல்லாஹ் உங்களை நேசிக்கிறான் நேசித்தவர்களை நேசித்தவர்களைத்தான் செய்தியை அல்லாஹ் கேட்குமாறு ஆக்குவான் அபிஷேக் அல்லாஹ் உங்களை நேசிக்கிறான் அல்லாவுடைய நேசத்திலிருந்து நாம் விடுபடவில்லை இன்னும் நெருங்குங்கள் அல்லாஹ் இன்னும் அல்லாஹுடைய நேசத்திற்காக போராடுங்கள் அல்லாஹ் நம்மை நேசிக்கிறான் அல்லாஹ் நம்மை நேசிக்கிறான் அல்லாஹ் நேசிப்பவர்களை இறுதியாக இந்த ஹதீஸை கூறி முடிக்கிறேன் அல்லாஹ் நேசிப்பவர்களை அல்லாஹ் நோவினை மாட்டான் அசுலுல்லாஹி ஒரு அழிஹி வசல்லம் இதற்கு முன்னால் ஒரு பெண் குழந்தையை துளைத்து அந்த குழந்தை கிடைக்கிறது அசுலுல்லாஹி சொல்லாஹு அழகி வசல்லம் கேட்டார்கள் இந்த குழந்தையை இந்த தாய் நெருப்பில் போடுவாளா சாபாக்கள் சொன்னார்கள் யார் அசூர் அல்லாஹ் ஒருபோதும் அந்த பெண் தான் பெற்றெடுத்த குழந்தையை நெருப்பில் வீச மாட்டால் அல்லாஹ் ஒருபோதும் அவனை நேசிப்பவரை அல்லாஹ் நெருப்பில் வீச மாட்டான் அல்லாஹ் ஒருபோதும் அவரை நேசிப்பவரை அவரை நேசிப்பவரை நரகத்தில் அல்லா வீச மாட்டான் அல்லா நேசிப்பவரை ஒருபோதும் அல்லா நரகத்தில் வீசமாட்டான் அல்லாஹ் ரபுல் இந்த கல்வி ஏற்றுக்கொள்ளக்கூடிய கல்வியாக அல்லாக்கிய அறிவுரிவாடாக اقول قولي هذا استغفر الله لي ولكم السلام عليكم ورحمه الله وبركاته